கடவுளை கண்டு தெளிந்தவர்கள் சித்தர்கள் என்பது ஆன்மீகவாதிகள் மத்தியில் உலவும் கருத்து. தற்போதும் பல இடங்களில் சித்தர்கள் வாழ்ந்து வருவதாக கூறப்படும் நிலையில் கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் நிர்வாண சித்தரை காண நாளுக்கு நாள் கூட்டம் அதிகரித்தது. இந்த மூட நம்பிக்கையை பயன்படுத்தி கொண்டு பலரும் பண மோசடியில் ஈடுபட்டும் வருகின்றனர். இந்த நிலையில் மனநலம் பாதிக்கப்பட்டு நிர்வாணமாக யாசகம் பெற்று வந்த முதியவர் அரளி சித்தரானது எப்படி, அவரை அப்பகுதி மக்கள் வழிபட காரணம் என்ன விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. விபூதியை ஆடையாக அணிந்திருக்கும் அவர் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த சுப்பிரமணி என்றும் இவருக்கு திருமணமாகி மனைவி குழந்தைகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அரசு பேருந்துகளில் பரிசோதகராக பணிபுரிந்த அவர் குடும்ப பிரச்சனை காரணமாக இந்த பகுதிக்கு வந்ததாகவும் பலமுறை குடும்பத்தினர் அழைத்தும் செல்ல மறுத்து அப்பகுதியிலேயே தாங்கியதாகவும் கூறப்படுகிறது. கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி அருகே இருக்கும் தேசிய நெடுஞ்சாலை அருகே சுமார் இருபது ஆண்டு காலமாக ஆடைகள் இல்லாமல் சுற்றித் திரிந்து வந்த அவருக்கு அப்பகுதியில் உள்ள சாலையோர உணவகம் மற்றும் தன்னார்வலர்கள் சிலர் முன்வந்து உணவு வழங்கி வந்துள்ளனர். தேசிய நெடுஞ்சாலையின் மத்தியில் உள்ள சென்டர் மீடியனில் அரளிச் செடிகளுக்கிடையில் படுத்து உறங்குவதை வழக்கமாக கொண்ட அவர் அதை தன் வசிப்பிடமாகவே மாற்றிக்கொண்டார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக அப்பகுதிவாசிகள் சிலர் அரளி சித்தர் என்றும் சாலையோர சித்தர் என்றும் மலைக்கோவில் சித்தர் என்றும் அவரை தரிசனம் செய்துவிட்டு சென்றனர். நெடுஞ்சாலையில் பயணம் செய்யும் பலர் இவருக்கு பிஸ்கெட், தண்ணீர் உள்ளிட்டவற்றை வழங்கினாலும் அதை ஏற்க மறுத்து அவர் யாரிடமும் பேசுவதில்லை என்றும் கூறப்படுகிறது. இவரிடம் ஆசி பெறுவதற்காக வரும் பக்தர்களுக்கு விபூதியை பிரசாதமாக வழங்குகிறார் சித்தர் என்று கூறப்படும் அந்த முதியவர். இதனால் அதிகரித்த கூட்டத்தால் விபத்து அபாயத்தை தடுக்க அப்பகுதியை சேர்ந்தவர்கள் முதியவருக்கு நாகம்பள்ளி பிரிவு சாலை அருகே குடில் அமைத்து அங்கு தங்க வைத்துள்ளனர். ஆனால் அங்கிருந்து ஓடி அரளிச்செடி அருகே அமர்ந்து வந்துள்ள அந்த முதியவரை மீண்டும் அதே கொட்டகைக்கு அழைத்து வந்து தங்க வைத்துள்ளனர். இந்த செய்தி சமூக வலைதளங்கள் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் பரவ உடல் முழுவதும் விபூதியுடன் காணப்பட்ட முதியவரை காண பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பொதுமக்கள் வரத் தொடங்கினர்.
கரூர் மண்மங்கலம் சார். மண்மங்கலத்து இந்த மாதிரி டிவியில் பார்த்தா அப்புறம் எனக்கு செல்லில் ரெண்டு மூணு பேர் நண்பர் சொன்னாங்க, இந்த மாதிரி மலை கோயில் ஒரு தகரக்கோட்டை கிட்ட ஒரு சித்தர் இருக்கார், புதுசாக வந்திருக்காரு. அப்போ நம்ம இதிலே எத்தனை ட்ரிப்பு பழனிக்கு போயிருக்கேன் சார், இதில் இங்கே இருந்திருக்காரு, நான் இங்கே பார்க்கலைங்க, அதை இங்கே தான் இருந்திருக்காரு. அப்போ இருந்துக்கும் போது அது சித்தர்னு நினைக்கலைங்க யாருமே, அது அவ்வளோ இதாகவும் தெரியல. நிறைய ட்ரிப் போயிருக்கேன். அப்புறமேட்டு ஒரு ஆள் இந்த மாதிரி செல்லில் பார்த்துட்டு இந்த மாதிரி சித்தர் இருக்கார் தெரியுமான்னு கேட்டார். என்ன கரூர்காரர் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார். இல்லைங்க தெரியாதுண்ணா. இல்லைங்க அங்கே மலை கோயிலுக்கு இருந்த நல்ல இது நாகம்பள்ளி பிரிவில் இருக்கார் அப்படின்னாரு. அப்புறமேட்டு அதை கேள்விப்பட்டு நான் வந்தேங்க ஒரு நாள் தனியாக. தனியாக வரும்போது ஐயா உட்காந்துருந்தார். அப்புறம் அவர் வணங்கிட்டு கும்பிட்டேன். எதை நான் நினச்சி மனசில் வந்து அது கும்பிட்டேன். வாழ்க்கையில் எப்படி நடக்குமோ நடக்கட்டும், நம்ம அவர் வணங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன். கும்பிட்டேன். கும்பிட்டு போனேன். இது வரைக்கும் என்ன பலன் எதிர்பார்க்கல ஒன்றும். வேறு ரெண்டாவது சும்மா தான் இருக்க வெயிட் பண்ணிட்டு சரி அவர் போய் கும்பிட்டு வரலான்னு இங்கே வந்தேன். வேறு ஒன்றும் நம்ம பலன்லாம் எதிர்பார்க்கல. அந்துமே மாற்றங்கள் குறிப்பாக சொல்ல முடியலைங்க.
ஆனா ஏதாவது மாற்றங்கள் நடந்துச்சுங்களா? நீங்க ஃபர்ஸ்ட்
மாற்றங்கள் அப்படி ஒன்றும் காண தெரியல. இனிமேல்ட்டு அப்படி வந்தால் சொல்கிறேன், நடக்கட்டும், நல்லது நடக்கட்டும், நாலு பேர் நல்லா தேடி வரட்டும். மக்களுக்கு நன்மை செய் நன்மைன்னு ஒரு புரிஞ்சால் என் வயலை இன்னொரு நாலு பேருக்கு சொன்னால் அவங்க நாலு பேருக்குன்னு சொன்னால் அப்படியே நான் நாங்கள் பதினாறு பதினாறு ஒம்பது ஐம்பத்தாறு அப்படின்னு பெருகி போகட்டுங்க. கொஞ்சம் தெளிவாக இருக்குது, மன திருப்தியாக இருக்குதுங்க. மன திருப்தியாக இருக்குது. செலவு கொஞ்சம் அதிகமாக தான் வருது, அதை சரி பண்ணி தான் வரேன். அந்தளவுக்கு வருது. வருமானம் வந்தாலும் ஆயிரரூவா வருமானம் வந்தால் தொள்ளாயிரரூவா செலவாயிடுது. மறுபடி பார்த்தா அந்த இரநூறுவாயும் சேர்த்து போயிடுது, அந்த நூறுரூவாயும் சேர்த்து போயிடுது. என்னன்னு தெரியல, அது அவருடைய சித்தம், நமக்கு ஒன்றும் தெரியலைங்க. இனிமேல்ட்டு அப்படியே வர வர எப்படி நிவர்த்தி ஆகுமா, எப்படி வருமானம் எப்படி இருக்கோ, செலவு எப்படின்னு தெரியலைங்க. ஆண்டவன் கொடுக்குறது கொடுக்கட்டும். மனசுக்கு திருப்தியாக இருக்குது. அவர் திருநீர் அள்ளி கையில் கொடுக்கும்போதே நமக்கு ஒரு அப்படியே கொஞ்சம் பூரிப்பாக தெரியுதுங்க.
அவர் பரிபாஷையில் சொல்லுவார்.
அவர்கிட்ட திருநீர் வாங்கிட்டேன் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி மனசில் ஒரு வயிறு ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டு வர மாதிரி இருக்குது அவர்கிட்ட போகும்போது. அப்புறம் நம்மளை கண்ணு முழிச்சு பார்க்குறாரு, அதே ஒரு இதாக போச்சு, நான் கும்பிட்டு வந்துடுறேங்க, அவ்வளோதான். பேச மாட்டேங்கிற தவறாக இருக்காருன்னு கரெக்டாக பேசுகிறாரு. அவராக விருப்பப்பட்டு பேசுகிறாரு. அவர் பேசலைன்னு சொல்கிறது தவறான காரணம், அது சொல்ல விரும்பலை. அவராக விருப்பப்பட்டு பேசுகிறார். பேசும்போது பேசுகிறார், பேசாத போது பேச மாட்டார். இப்போ கொ கொஞ்ச நேரம் படுக்கிறாருங்க, அப்புறம் உட்காந்துருக்காரு. அவருக்கு கொஞ்சம் உடம்பு எதாவது டயர்டாகும்போது படுத்துக்கிறாரு. அதுக்குன்னு படுத்துக்கிட்டே இருக்கார், உட்காந்துக்கிட்டே இருக்குன்னு அப்படி சொல்ல முடியாதுங்க சார். அவர் குறிப்பிட்ட நேரம் பேசுகிறாரு, குறிப்பிட்ட நேரம் பேச மாட்டார். இப்போ நம்ம ரோட்டில் போனால் சும்மா அனாவசியம் பேச முடியுங்களா? ஏதோ ஒருத்தர் இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா பதில் சொல்கிறேன், அவ்வளோதான் சொல்ல முடியும். அப்படி சும்மா தோண தோண பேசிட்டு இருக்க மாட்டார். அதுக்கு சில பேர் அதுக்கு அவங்களுக்கு அவ்வளோதான், அதுக்கு சொல்ல முடியாது. ஆமாம், புரிதல் அப்படி கரெக்டுங்க சார், புரிதல் அப்படி நம்ம பேசுகிறார், அவ்வளோதான், பார்த்துட்டு வந்தோம். இப்போ நிறைய பேர் பேசிட்டு தான் இருக்கார். சும்மாவும் அவரும் பேசவும் முடியாதுங்க. நம்மளே இவ்வளோ பேச முடியும்னா அவர் அண்ணா ஆதாரம் வரும்போது கொஞ்சம் தான். அந்த இது வச்சு அவர் அதிக நேரம் பேச முடியாதுங்கிறது நமக்கு புரிஞ்சுக்கணும். அது பேசலை பேசணும்னு சொன்னால் அதுக்கு என்ன யாருன்னு சார்.
இப்போ என்னுடைய அண்ணாவுமே என்னுடைய சிறிய மாமனார் சொன்னாங்க, அவங்க தாராபுரத்துக்கு அந்த பக்கம் இருக்காங்க. என்ன உங்களுக்கு இங்கே இருந்துகிட்டே தெரியலையே அப்படின்னு கேட்டாங்க. நான் அது தெரியல அப்படின்னுங்க. அப்புறம் நேற்று சொன்னாருங்க. அப்புறம் யூடியூப்பில் காலையில் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் தான் இங்கே வந்து விபூதி சித்தர் இருக்கார், நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னாங்க. அதனாங்க இதுக்கு முன்னாடி நிறைய எனக்கு ஒரு நாலஞ்சு சித்தர்களை பார்த்துருக்குறேங்க. அதில் அதனால் அதனுடைய தாக்கம்தான் இதில் வந்து நம்மளுக்கு தேடுதல் தானுங்க.
நம்பிக்கை தேடுதல் தான். இப்போ நான் போய் தரிசனம் பண்ணேன். விபூதி கொடுத்தாரு. எலுமிச்சம்பழம் நான் கொண்டு போனேன். விபூதியெல்லாம் கொடு திருப்பி என்கிட்டயே கொடுத்துட்டாருங்க. நல்லா பார்த்தாருங்க. அதே நம்மளுக்கு ஒரு பவராக தெரிஞ்சுது. சந்தோஷமாக இருந்தது. பேசினாருங்க, எனக்கு எனக்கு புரியலைங்க. பரிபாஷை அது வந்து அவங்க என்ன பேசுனாங்கன்னு தெரியல. சும்மா நான் தெரிஞ்ச மாதிரி எதையும் சொல்லக்கூடாது. அது இனிமேல் இப்போ அது நல் மனசு சந்தோஷமாக இருக்குங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம சும்மா அது இருக்குது இது இருக்குன்னுலாம் சொல்ல முடியாதுங்க. இப்போ போக போக நம்ம நம்ம வந்துங்க இங்கே வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த கோரிக்கை வேணும் இந்த கோரிக்கை வேணும்ல நீங்கள் வைக்கக்கூடாது. உங்கள் கர்மா வினை போகணுன்னா இந்த மாதிரி சித்தர்களை தரிசனம் பண்ணிங்கனாவே உங்கள் கர்மா கொஞ்சம் கொஞ்சமாக விலகி உங்களுக்கு திருவருள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால்
இந்த சித்தர்கள் வழிபாட்டில் எல்லாத்தையும் பார்க்கணுன்னு ரொம்ப ஆவலாக இருக்கும். இந்த மாதிரி டூ டூ டேஸ்க்கு முன்னாடி எனக்கு மெசேஜ் யூடியூப்பில் வந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிர்வாண சித்தர், இந்த மாதிரி விபூதி சித்தர் சுப்பிரமணியம் மலைக்கோயிலூர் பாலத்தை தாண்டோன்னு இருக்காங்க அப்படின்னாங்க. இப்போ இந்த சித்தர்கள் வழிபாடு அப்படிங்கிறப்ப நம்ம போய் பார்க்கும்போது மனசு வந்து நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும். அப்போ ஏன் அப்படி கிடைக்குதுன்னா, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில், இன்றைக்கி இருக்கிற அவசர உலகத்தில் எதுவுமே தேவையில்லைன்ட்டு இப்படி உக்காந்துருக்கிறவங்கள பார்க்குறது மிகப்பெரிய வைப்ரேஷன். இது வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது.
அருமையான கருத்து, அருமையான கருத்து.
என்ன அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது, புரியுதுங்களா? அப்போது இதில் நிறைய இருக்குது. எங்கெங்கிருந்து ஏதேது வேண்டினும் அங்கங்கிருந்தாலும் அருட்பெருஞ்சோதி. அப்போ அருட்பெருஞ்சோதி எங்கே இருக்காருன்னா, தன்னலமற்ற சேவை. அவருக்கும் நமக்கு எந்த ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது. ஆனால் இவ்வளோ பேர் வரோம். ஏன்? தன்னலமற்ற எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது. எதை பிடிக்கணுமோ அதை அவர் பிடிச்சிட்டார். எதை பிடிக்கணுமோ அதை அவர் பிடிச்சிட்டார். அதனால இங்கே இவ்வளோ கூட்டம். தொடர்ந்து இந்த மாதிரி ஆன்மாக்களை நம்ம வழிபாடு செய்யணும். இவங்களுக்கு உண்டான வளர்ச்சியை கொடுக்கணும். இவங்களுக்கு உண்டான அந்த சேவைகள், புரியுதுங்களா? அதாவது மக்கள் சேவையே மகேஷன் சேவை. அப்போ இதுதான் சேவை, புரியுதுங்களா? அவர் வந்து இப்போ காரு, பங்களா, எனக்கு மூணு நேரம் சாப்பாடு இப்படி இருக்கணும் அப்படின்னு எதுவுமே இல்லை. வாங்குகிற தண்ணியை அதே பூமாதேவி கொடுக்குறாரு. வாங்குகிற தண்ணியை பூமாதேவி கொடுக்குறாரு. அதே மாதிரி இந்த விபூதி எங்கே கிடைக்கும்? உடம்பு எரிச்சதுக்கப்புறம் அந்த சாம்பல் அதைத்தான் நம்மகிட்ட கொடுக்குறாரு. ப்ளஸ் பண்ணுறாங்க. எதையுமே எதிர்பார்க்கல, எதையுமே எதிர்பார்க்கல. இன்றைக்கி ஒரு விபூதி கொடுத்தா நூறுரூவா கொடு, ஆயிரரூவா கொடு, இது சரியாக போயிடும், அது சரியாக போயிடும். இப்போ வந்தவங்க எல்லாருமே என்ன சொன்னாங்க? வந்தேங்க, திருப்தியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது அப்படிங்க. இப்போ நான் வர்றப்போ அந்த ஒரு பெட்டி கடையில் கேட்டேன். வந்தேன், பொண்ணு மேரேஜுக்காக வேண்டிக்கிட்டேன். எனக்கு வந்தோடனே ரெண்டு நாள் கழிச்சோடனே இந்த மேரேஜ் நடந்துருச்சான்.
வந்து மறுபடியும் ஐயாட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த மாதிரி ஆன்மாக்கள் நமக்கு இன்றைக்கி இருக்கிற கலிகாலத்தில் கிடைக்கிறது மிக மிக அற்புதம், அற்புதம், அற்புதம். இதை வந்து நம்ம விடக்கூடாது, புரியுதாங்கய்யா? அப்போ இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் இந்த மாதிரி ஆத்மா இப்போ இந்த மாதிரி தான் வருவாங்க. இப்போ எப்படி சதாசிவ பிரம்மேந்திரா நெரூர், புரியுதுங்களா? பதினெட்டு சித்தர்களில் கரூரார், கரூர் போகர் பழனியில், அது மாதிரி இன்றைக்கி இருக்கிற கலிகாலத்தில் இந்த நிலையில் இருக்கிறவங்கள பார்க்கறதே மிகப்பெரிய விஷயம். இதெல்லாம் நம்ம எங்கேயோ செஞ்ச பூர்வ புண்ணியம். சும்மா வந்தெல்லாம் பாத்திர முடியாதுங்க. ஒரு விபூதி பாக்கெட் கையில் கொடுத்துட முடியாது இல்லைங்களா? அடுத்தது மறுபடியும் சொல்ல வர்றது, அவங்களுக்கு நமக்கு என்ன சம்பந்தம்? இதுதான் வள்ளற் பெருமான் சொல்கிறது, ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை. ஆன்மா ஒன்றிடுச்சுன்னா அந்த கூட்டம் சேர்ந்துரும் இல்லைங்கய்யா? ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமைம்பாங்க வள்ளற் பெருமான். அது உங்களுடைய இதே இதுதான், ஆன்மாவை அறிஞ்சிக்கோ, புரியுதா? எல்லா ஆன்மாவிலும் எத்தனையும் பேதமுறா எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி. அவர் அதை நினச்சிட்டார், அதை பிடிச்சிக்கிட்டார். அதனால் எத்தனையும் பேதமுறா எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் ஓக்கின்றார் யாவர் அவர் உளம்தான் சித்த சித்துருவாய். அந்த உளம்தான் சித்த சித்துருவாய் அங்கே உட்காந்துருக்கு. சித்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடமென தெரிந்து வந்தேன். எம்பெருமான் இடம் புரியும், யார் எம்பெருமான்? அந்த சிவன் அங்கே உள்ளே உட்காந்துருக்கார். எம்பெருமான் நடம்புரியும் இடமென தெரிந்து வந்தேன். அந்த வித்தகர்தம் அடுக்கி ஏவல் புரிந்து, அந்த வித்தகருக்கு வந்து நம்ம அடுக்கி ஏவல் புரிஞ்சுட்டா நம்மெல்லாம் வந்திருக்கோம். அந்த வித்தகர்தம் அடுக்கி ஏவல் புரிஞ்சுட்டு என் சிந்தை மிக மகிழ்ந்ததாலே அப்படின்னு வள்ளற் பெருமான் சொல்கிறாரு. அது மாதிரி இந்த மாதிரி ஆத்மா ஆன்மாவை பார்க்குறது நல்லது. வந்தவங்க எல்லாத்துக்குமே ஒரு சிறப்பு. இன்றைக்கி இன்றைக்கி இந்த மாதிரி நீங்கள் நிகழ்ச்சி எடுக்கிறீங்க அப்படின்னா அவங்களுடைய கட்டளை, அந்த ஈசனுடைய செயல். இல்லைன்னா இந்த மாதிரி பண்ண முடியாது. அதனால் வரவங்க எல்லாம் நல்லா இருக்கணும், நல்லா சந்தோஷமாக இருக்கணும், அவங்க நினச்சது நடக்கணும்.
கடந்த சில தினங்களுக்கு முன் சிவனடியார்கள் சிலரும் வணங்கி சென்றதாக கூறப்படுகிறது.
ஹரி ஓம் நமச்சிவாய சுவாமி. நான் ஐயாட்ட இப்போ வந்து ஒரு மாதமாக வந்துக்கிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்தப்போ ஐயா போர்வை ட்ராக்கில் அருள் செடிக்கிட்ட இருந்தாங்க. சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமி அருளாசியையும் மாயாண்டி குருல அருளாசியும் மாயாண்டி அருளாசி அவதாரத்தில் இருக்கார். சூட்டுக்கோல் திருப்பரங்குன்றம் வந்தீங்கன்னா அவர் இவரை மாதிரியே அந்த குருநாதரை பார்க்கலாம். சிவசமாதி ஆகிட்டார். நாங்கள் அந்த அரளி செடியாண்ட வந்தது எங்களுக்கு மக்கள் சொல்லியிருந்தாங்க, எங்களுக்கு குருநாதர் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. நம்பல. அப்புறம் வந்து பார்த்தேன் அரளி செடிக்கிட்ட வந்து ஐயா ஒரு மாதத்துக்கு முன்னாலே ஆசீர்வாதம் வாங்கினேன். இப்போ நான் இது வந்து கிட்டத்தட்ட மூணாவது ட்ரிப் வந்துட்டேன். இப்போ வந்து வந்து மூணு ட்ரிப்லேயுமே எனக்கு நான் வந்து நான் ஏற்கனவே சூட்டுக்கோல் அருளாசியில் போய் ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன். இருந்தாலும் இப்போ வந்து ஐயாட்ட நான் வந்து வந்து போன பிறகு ரெண்டு மூணு வேண்டுதல் வச்சுருந்தோம். ரெண்டு வேண்டுதல் க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ மூணாவது வேண்டுதலும் நடந்துக்கிருக்கு. அதனால் இப்போ இங்கே ஐயாட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன். நல்லா இருக்குது. நீங்கள் எவ்வளோ தான் அந்த ஸ்க்ரீன் அடைச்சி வச்சுருந்தாலும் நம்மளை பார்த்தோன்னா உண்மையான மனுஷன் நம்ம அன்புக்கு அந்த ஆசையோட போய் நின்றோன்னே நம்மளை பார்த்தோன்னே கண்ணு அட்ஜஸ்டர். குரு பார்வைங்கிறது நீங்கள் எவ்வளோதான் மனிதன் தூங்குவேன், ஆனால் நம்ம போய் முழு சிசினா போய் நின்றோன்னா அந்த குரு பார்வை நம்ம மேலே பட்டுரும். இதுதான் நம்மளுடைய ஐயாவோட ஆசீர்வாதம். எல்லாம் நமச்சிவாய அருளால் எல்லோரும் மக்கள் வரணும். ஐயா எதுக்குமே ஆசைப்படாத ஒரு சாது சன்னியாசியாக இருக்கார். உண்மையிலே வந்து போகிறவங்களுக்கு நல்ல காரியம் நடக்கும். சிறப்பு வந்துங்க, நான் ஒரு காரியம் வேண்டிட்டு போயிருந்தேன் ஐயா கையினால். ஆனால் இருக்கலாம் அந்த விபூதி வாங்கினேன். ரொம்ப நாளாக அது அடைப்பட்டுக்கிட்டே இல்லாமல் இருந்துச்சு அந்த சொத்து. நல்லபடியாக முடிஞ்சிச்சு. வந்து மறு வாரம் செஞ்சுட்டு போயிட்டேன். இப்போ இன்னொரு காரியத்துக்கு வந்தேன் போன வாரம். இப்போ இன்னொரு காரியத்துக்கு தம்பிக்காக ஒரு சின்ன வேண்டுதலுக்கு வந்திருக்கோம். அவரையும் கூப்பிட்டு வந்திருக்கேன், குடும்பத்தோடு வந்திருக்கோம். எங்களுக்கு இப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது, நல்லாயிருக்கு. இப்போ விபூதியை வாங்கி அவர்கிட்ட அன்றைக்கி கேட்டேன் சாப்பிட்றதுக்கு, எதுவுமே வேணான்ட்டார். கீழே கிடந்த அவர்கிட்ட இருந்த பிஸ்கட்டை எங்களுக்கு உணவாக கொடுத்தாரு. அப்போ வந்து அதை விரும்பலை அவர். பணமாகவும் வைக்கலை, பணத்தையே கீழே எத்தி விட்டார் அஞ்சியை. அதையும் தெரியும் எங்களுக்கு பார்த்தோம். இப்போ என்னென்னா நீங்கள் தண்ணி அன்றைக்கி இளநீ கூட வாங்கி கொடுத்தோம், அதுவுமே கீழே தான் ஊற்றி விட்டாங்க. அப்போ அதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம், எதுக்குமே ஆசைப்படல, தைரியமாக. ஒரு ரெண்டு கிலோ ஊதியோடு உட்காந்துருந்தான், படுத்திருந்தார். அன்றைக்கி வந்து ஐயா முத நாள் மழையை நனைஞ்சிருந்தார். ரொம்ப பாவம் நடுக்கத்தில் இருந்தார். இந்த அம்மா தான் சொன்னாங்க, ஐயா அன்றைக்கி படுத்திருக்காருப்பா எந்திரிக்க மாட்டாருன்னு. இல்லைங்கம்மா நான் மதுரையிலேருந்து வரேன், ஏற்கனவே வந்துட்டு போயிருக்கேன், எனக்கு ஐயா ஆசை இருக்குது, அதனால் என்னை பார்த்தோன்னே எந்திரிச்சிருவார் அப்படின்னு. நாங்கள் ஒரு ஆறு பேர் உட்காந்துருந்தோம் அமைதியாக. உட்காந்துருந்த உடனே ஐயா நான் மதுரையிலேருந்து வரேன், உங்கள் தம்பி சிசியம் வரேன் அப்படின்னு சொன்னேன். அப்படியே நல்லா ஒரு கால் மணி நேரம் கழிச்சு எங்களை டக்குன்னு எந்திரிச்சிட்டாரு. பார்த்தாரு, விபூதி அள்ளி கொடுத்துட்டு, ஐயா உங்கள் மேலே இந்த விபூதி நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், எனக்கு ஒரு நட காரியம் நடந்துருச்சு, இதை உங்கள் மேலே போட்டு நான் அபிஷேகம் பண்ணி தேய்க்கணும் அப்படின்னு. சரின்ட்டு வந்திருக்கிற எல்லாரையுமே நான் விபூதியை கொடுத்து எல்லோரும் தேய்க்க சொன்னோம். எல்லாருமே இது பண்ணோம். அன்னைக்கு நாங்கள் கிளம்பையில் ஐயா மதுரை கிளம்புறோம், நேரம் ஆச்சு, நாங்களும் வீட்டுக்கு போகணும்னு சொன்னோம். பிள்ளை குட்டியெல்லாம் பார்க்க போகணும்னு. ஆ போ, நடக்கும் காரியம். நாங்கள் காரியம் போயிட்டு வரேன்னு சொன்னேன், காரியம் நடக்கும் போயிட்டு வந்தார். அப்போ நம்மளுடைய காரியம் அவருக்கு தெரிஞ்சுக்கிடுச்சு. நல்லாயிருக்கேன், நல்லாயிருக்கு. இதுக்காக ஐயா வந்து பொன் பொருளுக்கும் ஆசைப்படல, உணவுக்குமே இந்த பார்த்தீங்கல்ல அது மாதிரி பரவாயில்ல. சுடுகோள் அருளாசியோடு நல்லாயிருக்கு. அது அவருடைய அவதாரத்தில் இருக்குது. மாயாண்டி திருப்பரங்குன்றம் மாயாண்டின்னு சொன்னீங்கன்னாவே எல்லாருக்கும் தெரியும். அவர் அவதாரம் தான் இவர்.
இதனை சாதகமாக பயன்படுத்திய கும்பல் இதற்காக உண்டியல் ஒன்றையும் அமைத்து பணம் வசூலித்து வந்ததாகவும், மேலும் அங்கு வரும் பக்தர்களிடம் அன்னதானம் வழங்கப் போவதாக கூறி பணம் வசூலித்ததாகவும் கூறப்படுகிறது. அரளி சித்தர் தொடர்பான செய்திகள் சமூக ஊடகங்களில் வெளியான நிலையில் இதுகுறித்து சமூக ஆர்வலர்கள் சிலர் புகார் அளித்தனர். அதன் பேரில் மாவட்ட வருவாய் அலுவலர் கவிதா தலைமையில் சென்ற அதிகாரிகள் கொண்ட குழு மற்றும் காவல்துறையினர் இணைந்து மனநலம் பாதிக்கப்பட்ட முதியவரை மீட்டு கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் மனநலம் பாதிக்கப்பட்ட முதியவரை அரளி சித்தர் என கூறி வழிபட்டு வசூலில் ஈடுபட்ட நபர்கள் மீது போலீசார் எச்சரிக்கை செய்து அனுப்பி வைத்தனர். அதோடு சாலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட குடிசையும் அப்புறப்படுத்தப்பட்டது.